பின்வரும் புள்ளிகளை ஆய அச்சு வடிவில் குறித்து அது எந்த காற்பகுதியில் அமைகிறது என காண்க. பிங்கிற புள்ளி கொடுத்துருக்காங்க மைனஸ் ஏழு கமா ஆறு. கியூங்கிற புள்ளி கொடுத்துருக்காங்க ஏழு கமா மைனஸ் ரெண்டு. ஆறுங்கிற புள்ளி கொடுத்துருக்காங்க மைனஸ் ஆறு கமா மைனஸ் ஏழு. எஸ்ங்கிற புள்ளி கொடுத்துருக்காங்க மூணு கமா அஞ்சு மற்றும் டீங்கிற புள்ளி கொடுத்துருக்காங்க மூணு கமா ஒன்பது. இது எந்த காற்பகுதியில் அமையும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும். ஃபர்ஸ்ட் எத்தனை காற்பகுதி கிராஃப்ல இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. கிராஃப்ல மொத்தமா நாலு காற்பகுதி இருக்கு, சரிங்களா? அதுல முதல்ல உள்ளது ஃபர்ஸ்ட் குறிக்கிறது எக்ஸ் அச்சில் இருக்கக்கூடிய குறியீடை குறிக்கும், ரெண்டாவது இருக்கிறது ஒய் அச்சில் இருக்கக்கூடிய குறியீடை குறிக்கும். இப்போ பாருங்க, எக்ஸ் அச்சு இங்க என்னது பிளஸ் தான் இருக்கு, ஸோ பிளஸ். இங்க ஒய் அச்சில் என்ன இருக்கு அப்படின்னா பிளஸ். அப்ப ரெண்டுமே பிளஸ் பிளஸ் இருந்துச்சுன்னா அது எந்த காற்பகுதி அப்படின்னா முதல் காற்பகுதி, சரிங்களா? அடுத்து இந்த பார்ட் இந்த பக்கம் வாங்க, இது ரெண்டு. இதுல பாருங்க எக்ஸ் அச்சில் எதுல இருக்கு? மைனஸ்ல இருக்கா? ஸோ அதான் இங்க மைனஸ். ஒய் அச்சில் எதுல இருக்கு? பிளஸ்ல இருக்கா? அதான் போட்டிருக்காங்க மைனஸ் பிளஸ். அப்போ ஒரு குறியீடுல ஒரு புள்ளியில ஃபர்ஸ்ட்ல உள்ளது மைனஸ், ரெண்டாவது உள்ளது பிளஸ் வந்துச்சுன்னா அது இரண்டாவது காற்பகுதி. அடுத்து இங்க பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இந்த பார்ட்டை மட்டும் பார்க்க போறீங்க. இந்த இடத்துல எக்ஸ் அச்சில் என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. ஒய் அச்சில் இங்க என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. அப்ப ரெண்டுலுமே மைனஸ் வந்துச்சுன்னா எந்த காற்பகுதி? மூன்றாவது காற்பகுதி. இப்ப நான்காவது காற்பகுதியில பாருங்க, எக்ஸ் அச்சில் என்ன இருக்கு? பிளஸ் இருக்கு. ஒய் அச்சில் என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. இப்போ பிளஸ் மைனஸ் வந்துச்சுன்னா அது நான்காவது காற்பகுதி. இதை மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸி. பிளஸ் பிளஸ் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் காற்பகுதி, மைனஸ் பிளஸ் வந்துச்சுன்னா ரெண்டாவது காற்பகுதி, ரெண்டுமே மைனஸ் வந்துச்சுன்னா மூன்றாவது காற்பகுதி, பிளஸ் மைனஸ் வந்துச்சுன்னா நான்காவது கால்பகுதி அப்படிங்கிறத நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த கணக்கை பார்த்த உடனே நம்ம சொல்லிடலாம். ஆனா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? கிராஃப்ல வரைஞ்சுதான் நம்மளை குறிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால ஸோ என்ன செய்ய போறோம் அப்படின்னா கிராஃப்ல இந்த பாயிண்ட் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா மார்க் பண்ண போறோம். ஸோ கிராஃப் எடுத்துக்கோங்க. இதுல இந்த பக்கம் உள்ளது எக்ஸ், இங்க உள்ளது எக்ஸ் டேஷ், மேல உள்ளது ஒய், அதே மாதிரி கீழே உள்ளது என்ன டேஷ் அப்படின்னா ஒய் டேஷ், சரிங்களா? முதல் புள்ளி நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ஏழு கமா ஆறு. அதாவது முதல் புள்ளி எப்பவுமே எக்ஸு, ரெண்டாவது புள்ளி எப்பவுமே ஒய். அப்போ எக்ஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மைனஸ் ஏழு பார்க்க போறோம். அப்போ எக்ஸ்ஹெச் எங்க இருக்கு? எக்ஸ்ஹெச்ல மைனஸ் ஏழு எங்க இருக்குன்னு பாருங்க அப்படின்னா எக்ஸ்ஹெச்ல மைனஸ் ஏழு இந்த பார்ட்ல இருக்கு.
இருக்காப்பா? அப்போ மைனஸ் ஏழுன்னு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸ்ஹெச்சில் மைனஸ் ஏழு, ஒய்ஹெச்சில் என்ன சொல்லியிருந்தாங்க? ஆறு சொல்லியிருந்தாங்களா? இங்கே இப்படியே கொண்டு போங்க. இங்கே போனால் அது ஒன்று கிட்ட போகுது. இங்கே எக்ஸ்ஹெச்சை கவனிங்க. சரிங்களா? இங்கே ரெண்டு, இங்கே மூணு, இது அப்படியே இங்கே போச்சுன்னா நாலு, அஞ்சு, இங்கே போனால் தான் நமக்கு என்ன வருது அப்படின்னா ஆறுங்கிற இடம் வருது. அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு புள்ளி வச்சிருங்க. புள்ளி வச்சு இந்த பாயிண்ட் என்ன வச்சிருக்கோம்? பி அப்படின்னு நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ வச்சிருக்கோம். எக்ஸ்ஹெச்சில் என்ன இருக்கு? மைனஸ் ஏழு, ஒய்ஹெச்சில் என்ன இருக்கு? ஆறு இருக்கா? ஸோ என்ன குறிக்க போறீங்க? மைனஸ் ஏழு கமா ஆறுன்னு மார்க் பண்ண போறீங்க. சரிங்களா? அடுத்த பாயிண்ட் பாருங்க, என்ன பாருங்க, கியூ. எக்ஸ்ஹெச்சில் ஏழு, ஒய்ஹெச்சில் மைனஸ் ரெண்டு. சரிங்களா? அப்போ எக்ஸ்ஹெச்சில் ஏழு எங்க இருக்குன்னு பாருங்க. போனதுல மைனஸ் ஏழு. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம், இந்த பக்கம் நமக்கு என்ன ஏழு? பிளஸ் ஏழு. எக்ஸ்ஹெச்சில் பிளஸ் ஏழு, ஒய்ஹெச்சில் என்ன ரெண்டு? மைனஸ் ரெண்டா? ஒய்ஹெச்சில் மைனஸ் எங்கே வரும்? கீழே தான் வரும். அப்போ இந்த பாயிண்ட் அப்படியே மூவ் பண்ணிட்டே வாங்க. இங்கே வந்துச்சுன்னா என்ன ஒன்று? மைனஸ் ஒன்று. இந்த இடத்துல வந்துச்சுன்னா இதுக்கு நேராக உள்ளதை பாருங்க, என்ன ரெண்டு? மைனஸ் ரெண்டா? ஸோ இந்த பாயிண்ட் தான் நமக்கு வேணும். ஸோ இங்கே என்ன வச்சிருங்க? புள்ளி வச்சு இந்த பாயிண்ட் என்ன வச்சிருக்கோம் நம்ம? கியூங்கிற பாயிண்ட்டு ஏழு கமா மைனஸ் ரெண்டு குறிச்சாச்சா? அடுத்ததா பாருங்க, ஆறுங்கிற பாயிண்ட் என்னது? எக்ஸ்ஹெச்சில் மைனஸ் ஆறு, ஒய்ஹெச்சில் மைனஸ் ஏழு. அப்போ பாருங்க, எக்ஸ்ஹெச் எங்க இருக்கு? எக்ஸ்ஹெச்சில் மைனஸ் ஆறு எங்க இருக்கு? இந்த இருக்கா? ஒய்ஹெச்சில் என்ன ஏழு? மைனஸ் ஏழு. மைனஸ் கீழே இருக்குமா மேலே இருக்குமா? மைனஸ் கீழே தான் இருக்கும். இப்போ இந்த மைனஸ் ஆறுக்கு நேரம் அப்படியே மூவ் பண்ணுங்க. இந்த ஸ்ட்ரெயிட் கோட்டில் தான் வரப்போகுது. இங்கே பாருங்க, மைனஸ் மூணு, ஒய்ஹெச்சில் பாருங்க மைனஸ் நாலு. இந்த புள்ளி எங்க இருக்கு? மைனஸ் அஞ்சுல இருக்கு. இங்க நமக்கு இங்க நமக்கு என்ன இருக்கு? மைனஸ் ஆறுல இருக்கு. இந்த இடத்துல நமக்கு என்ன வருது? மைனஸ் ஏழு. அப்போ ஒரு எப்பவுமே ஒரு புள்ளி வச்சு ஒரு வட்டம் போடணும். சரிங்களா? அப்ப பாருங்க, இங்க மைனஸ் ஆறு, இங்க மைனஸ் ஏழு. அப்ப இங்க என்ன வரும்? எந்த புள்ளி? ஆறுங்கிற புள்ளி மைனஸ் ஆறு கமா மைனஸ் ஏழு. சரிங்களா? அடுத்ததா பாருங்க, அடுத்து என்ன புள்ளி இருக்கு? எஸ் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கா? எஸ்ங்கிற பாயிண்ட் என்ன இருக்கு? மூணு கமா அஞ்சு. இப்போ முதல் புள்ளி என்னது? எக்ஸ். ரெண்டாவது புள்ளி என்னது? ஒய். அப்போ எக்ஸ்ஹெச்ல மூணு, எக்ஸ்ஹெச்ல மூணு எங்க இருக்கு? இந்த இருக்கு. ஒய்ஹெச்ல என்னது? அஞ்சு தானே. இப்போ அந்த புள்ளி அப்படியே ஒய்ஹெச் பக்கம் நகர்த்தணும். இங்க பாருங்க என்ன வருது? மைனஸ் ஒன்னா, ரெண்டா, மூணு, நாலு, அஞ்சு. நமக்கு அஞ்சு எங்க இருக்கு? இங்க தானே இருக்கு. இப்போ இந்த இடத்துல புள்ளி வச்சுக்கோங்க. புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணணும். சரிங்களா? இதுக்கு பேர் என்ன வச்சிருக்கோம்? எஸ். எக்ஸ்ஹெச்ல மூணு, ஒய்ஹெச்ல அஞ்சு. அப்ப என்ன வரும்? மூணு கமா அஞ்சு. ஓகேவா? அடுத்து என்ன இருக்கு? டீங்கிறது என்னது பாருங்க, எக்ஸ்ஹெச்ல என்ன இருக்கு? மூணு, ஒய்ஹெச்ல என்ன இருக்கு? ஒன்பது இருக்கு. சரிங்களா? இப்ப பாருங்க, எக்ஸ்ஹெச் எங்க இருக்கு? இந்த இருக்கு. எக்ஸ்ஹெச்ல மூணு, ஒய்ஹெச்ல ஒன்பது. அப்ப இந்த மூணுல இருந்து அப்படியே நகர்த்திட்டே போகணும். இங்க ஒண்ணு, ஒய்ஹெச்ல ஒண்ணு கிட்ட மூவாயிடுச்சா? இங்க ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. அப்ப இந்த இடத்துல தான் வருது, இங்க தானே ஒன்பது வருது ஒய்ஹெச்ல. இப்போ இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. எக்ஸ்ஹெச்ல மூணு, ஒய்ஹெச்ல ஒன்பது. அப்போ புள்ளி வச்சு என்ன பண்ணணும்? ஜீரோ போடுறதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்க? டி அப்படின்னு வச்சிருக்காங்க. இது நம்ம மூணு கமா ஒன்பது அப்படின்னு மார்க் பண்ணியாச்சு. இது எந்த காற்பகுதியில் இருக்கு நம்ம எடுத்து எழுதணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, முதல் புள்ளி பாருங்க, மைனஸ் ஏழு கமா ஆறு. இப்போ மைனஸ் ஏழு கமா ஆறு எங்க பாயிண்ட்? பிங்கிற பாயிண்ட் தானே. அப்போ பிங்கிற பாயிண்ட் எந்த காற்பகுதியில் இருக்கு? ரெண்டாவது காற்பகுதியில் இருக்கு. சரிங்களா? அப்ப எழுதிடலாமா? அப்போ ரெண்டாவது காற்பகுதின்னு எழுதிருங்க. அடுத்து கியூங்கிற புள்ளி எங்க இருக்குன்னு பாருங்க. கியூங்கிற புள்ளி இங்க இருக்கா? இது எத்தனாவது கால் பகுதியில இருக்கு? இது நாலாவது கால் பகுதி. அப்ப என்ன போட்டுருங்க? நாலாவது காற்பகுதி. அடுத்து என்னது? ஆர். ஆறுங்கிறது எங்க இருக்குன்னு பாருங்க. ஆறுங்கிறது இங்க இருக்கா? இது எத்தனாவது கால் பகுதி? மூன்றாவது கால் பகுதி. அப்ப இந்த இடத்துல என்ன போட்டுருங்க? மூணு அப்படின்னு போட்டுருங்க. அடுத்து என்ன இருக்கு? மூன்று கமா அஞ்சா, ரெண்டுமே பிளஸ்ஸா. அப்ப எதுல இருக்கு? முதல் காற்பகுதி, ஃபர்ஸ்ட் கால் பகுதி. அடுத்து பாருங்க, மூணு கமா ஒன்பது, இதுவுமே ரெண்டுமே பிளஸ் தான். ஸோ அந்த எந்த கால் பகுதி அப்படின்னா முதல் கால் பகுதி. சரிங்களா? அவ்வளவுதான். அருகில் உள்ள படம் அஞ்சு புள்ளி பதினொன்னில் தரப்பட்டுள்ள கார்ட்டீசியன் தளத்தில் இருந்து பின்வரும் புள்ளிகளின் கிடையச்சு தொலைவு மற்றும் செங்குத்து அச்சு தொலைவை எழுதுக. பி கியூ ஆர் எஸ் எந்த தொலைவில் இருக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் எதை எழுத சொல்லியிருக்காங்க பாருங்க, கிடையச்சு தொலைவு. அப்ப இதுதான் என்ன மட்டம்? கிடைமட்டம். இதுதான் என்னது? செங்குத்து. ஃபர்ஸ்ட் கிடைமட்டத்தில் உள்ள புள்ளி எழுதணும். அடுத்து செங்குத்தா இருக்கக்கூடிய புள்ளியை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா எழுதணும். நமக்கு கிராஃப் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், எப்பவுமே முதல் புள்ளி என்னதுதான்ப்பா? எக்ஸ்ஹெச் தான் ஃபர்ஸ்ட் புள்ளி. ரெண்டாவது உள்ளது ஒய்ஹெச்ல உள்ள புள்ளி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த பிங்கிற புள்ளி பாருங்க, இதான எக்ஸ்ஹெச். ஃபர்ஸ்ட் இதைத்தான் எழுதணும். அப்ப இந்த பிங்கிற புள்ளிக்கு நேரா எக்ஸ்ஹெச்ல எந்த பாயிண்ட் இருக்குன்னு பாருங்க, மைனஸ் நாலுன்னு இருக்கு. ஸோ அதை எழுதுங்க, மைனஸ் நாலு கமா. பிங்கிற புள்ளிக்கு நேரா ஒய்ஹெச்ல எந்த பாயிண்ட் இருக்குன்னு பாருங்க, நாலுன்னு இருக்கா? ஸோ இந்த நாலை மார்க் பண்ணிக்கோங்க.
P Q. அடுத்து கியூங்கிற புள்ளிக்கு பாருங்க. இந்த கியூங்கிற முதல்ல எக்ஸ்ஹெச் பார்க்கணும். சரிங்களா? இந்த கியூங்கிற புள்ளிக்கு நேராக கீழே எக்ஸ்ஹெச்ல இருக்குன்னு பாருங்க, மூணுன்னு இருக்கா? ஸோ அதை எழுதுங்க, மூணு கமா பிங்கிற கியூங்கிற புள்ளியில இருக்கக்கூடிய ஒய்ஹெச்ல எந்த பாயிண்ட் இருக்குன்னு பாருங்க, மூணுன்னு இருக்கா? ஸோ மூணு கமா மூணு. அடுத்து ஆறு பாருங்க, ஆறுங்கிறது எக்ஸ்ஹெச்ல ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பாருங்க, நாலு இருக்கா? ஸோ இந்த நாலை எழுதுங்க, நாலு கமா ஒய்ஹெச்ல என்ன பாருங்க, ஆறுங்கிறது எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க, மைனஸ் ரெண்டு இருக்கா? ஸோ இங்க மைனஸ் ரெண்டை மார்க் பண்ணுங்க. அடுத்ததா பாருங்க, எஸ்ங்கிற பாயிண்ட் எக்ஸ்ஹெச்ல எங்க இருக்குன்னு பாருங்க, மைனஸ் அஞ்சு. இப்போ மைனஸ் அஞ்சு. ஒய்ஹெச்ல எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க, மைனஸ் மூணு. மார்க் பண்ணியாச்சா? அவ்வளவுதான். ரொம்ப ஒரு எளிமையான ஒரு கணக்கு தான். மூன்றாவது கணக்கு விடை பார்க்க போறோம். பின்வரும் புள்ளிகளை வரைபடத்தாளில் குறித்து அவற்றை இணைக்கவும். கிடைக்கும் வடிவத்தை பற்றிய தங்களின் கருத்துக்களை கூறுகன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு நான்கு புள்ளி கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு புள்ளியும் நம்ம கிராஃப்ல என்ன செய்ய போறோம் அப்படின்னா மார்க் பண்ணதுக்கு அப்புறமா என்ன வடிவம் வருதோ அந்த வடிவத்தை பத்தி நம்ம எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கிராஃப் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா போட்டுக்கோங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் புள்ளி என்னப்பா கொடுத்துருக்காங்க நமக்கு? மைனஸ் அஞ்சு கமா மூணு. எப்பவுமே நமக்கு தெரியும் முதல் புள்ளி அப்படிங்கிறது எக்ஸ், இரண்டாவது புள்ளி அப்படிங்கிறது ஒய். அப்போ எக்ஸில் எங்கே பார்க்க போறோம் அப்படின்னா மைனஸ் அஞ்சுல பார்க்கணும், ஒய்யில் எங்கே பார்க்கணும் அப்படின்னா மூணுல பார்க்கணும். அப்போ எக்ஸில் மைனஸ் அஞ்சு எங்கே இருக்குப்பா? இந்த இடத்துல இருக்கா? ஒய்யில் மூணு. அப்போ இதை அப்படியே கொண்டு போங்க. இங்கே ஒய்க்கு நேராக பாருங்க, ஒன்றுல இருக்கு, இங்க ரெண்டு, இங்கே தான் என்ன இருக்கு அப்படின்னா மூணு இருக்கு. அப்போ இந்த இடத்த என்ன செஞ்சுக்கோங்க, ஒரு புள்ளி வச்சு ஒரு வட்டம் போடணும்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என்ன இருக்கு நமக்கு? எக்ஸில் மைனஸ் அஞ்சு, ஒய்யில் என்ன இருக்கு? மூணு இருக்கா? இப்போ மைனஸ் அஞ்சு கமா மூணு. முதல் புள்ளியை நம்ம குறிச்சிட்டோம். ரெண்டாவது புள்ளி பாருங்க என்ன இருக்கு? மைனஸ் ஒன்று கமா மூணு. அப்போ மைனஸ் ஒன்று நமக்கு தெரியும் ஏற்கனவே என்ன தெரியும்? முதல் புள்ளி அப்படிங்கிறது எக்ஸு, ரெண்டாவது புள்ளிங்கிறது ஒய். அப்போ எக்ஸில் மைனஸ் ஒன்று, ஒய்யில் மூணு. இப்போ எக்ஸில் மைனஸ் ஒன்று எங்கே இருக்கு? இந்த இருக்கா? அப்படியே கொண்டு போங்க, ஒய்யில் மூணு வரை கொண்டு போங்க. இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா மூணு இருக்குது. ஸோ ஒரு புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிடுங்க, மைனஸ் ஒன்று கமா மூணுன்னு எழுதிக்கோங்க. அடுத்ததாக பாருங்க, ஜீரோ கமா மூணு. முதல்ல உள்ள புள்ளி எக்ஸு, ரெண்டாவது உள்ள புள்ளி ஒய். சரிங்களா? அப்போ எக்ஸில் ஜீரோ, இந்த இடம் தான் ஜீரோ. ஒய்யில் எங்கே போகணும்? மூணுக்கு போகணுமா? ஒன்று ரெண்டு மூணு. இந்த இடத்துல ஒரு புள்ளி வச்சு வட்டம் போட்டுக்கோங்க. என்னது? ஜீரோ கமா மூணு.
அடுத்தது பாருங்க, என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க? அஞ்சு கமா மூணு. முதல் புள்ளி என்னது? எக்ஸ். ரெண்டாவது புள்ளி என்னது? ஒய். இப்போ எக்ஸில் அஞ்சு இந்த இருக்கு, ஒய்யில் மூணு. அப்போ அப்படியே இது கொண்டு போங்க, ஒன்று ரெண்டு. இங்கே தான் என்ன இருக்குது அப்படின்னா ஒய்யில் மூணு இருக்குது. புள்ளி வச்சு வட்டம் போட்டுக்கோங்க. அப்போ என்ன இருக்குது? அஞ்சு கமா மூணு. வட்டம் போட்டதுக்கு அப்புறமா இந்த நாலு புள்ளிகளையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இணைக்க போகிறோம். சரிங்களா? இணைக்கலாமாப்பா? இப்போ பாருங்க, இந்த நாலு புள்ளிகளையும் நம்ம இணைச்சோம் அப்படின்னா நமக்கு என்னப்பா கிடைக்கும்? எக்ஸ் அச்சுக்கு இணையா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு கோடு நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா கிடைக்குது. என்ன கோடு கிடைக்குது? நேர் கோடு நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா கிடைக்குது. எதுக்கு? எக்ஸ் அச்சுக்கு இணையா ஒரு நேர்கோடு கிடைக்கு. அதை நம்ம என்ன செஞ்சணும் அப்படின்னா எடுத்து எழுதிடணும். எக்ஸ் அச்சுக்கு இணையாக செல்லும் நேர்கோட்டில் அமைந்திருப்பதை காணலாம் அப்படின்னு எடுத்து எழுதணும். இதுதான் மூணாவதுல ஃபர்ஸ்ட் இதுக்கு உண்டான ஆன்சர். செகண்ட் இதுல என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க பாருங்க, ஜீரோ கமா மைனஸ் நாலு. நமக்கு தெரியும் முதல் புள்ளி என்னது? எக்ஸ், ரெண்டாவது புள்ளி என்னது? ஒய். அப்போ எக்ஸ் ஹெச்ல ஜீரோ, இதுலதான் மதிப்பு இருக்கு, ஒய்யில தான் மதிப்பு இருக்கு. அப்ப எல்லா புள்ளியும் இதுல தான் குறிக்க போறோம் அப்படின்னா ஒய்யில தான் குறிப்போம். எக்ஸ் ஹெச்ல பாருங்க, இங்கேயும் ஜீரோ, இங்கேயும் ஜீரோ, இங்கேயும் ஜீரோ, இங்கேயும் ஜீரோ. சரிங்களா? எல்லா இடத்துலயும் எக்ஸ் ஹெச் ஜீரோ தான் இருக்கு, ஒய்யில தான் மதிப்பு இருக்கு. அப்ப எங்க மதிப்பு இருக்கு, எந்த இடத்துல நம்பர் இருக்கோ அங்கதான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா மார்க் பண்ணுவோம். இப்போ முதல் புள்ளி என்னது? ஜீரோ கமா மைனஸ் நாலு. அப்போ எக்ஸ் ஹெச்ல எக்ஸ் ஹெச்ல நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா ஜீரோ அப்படிங்கிற டேம் நமக்கு இருக்கு. ஒய்ஹெச்ல மைனஸ் நாலு. ஒய்ஹெச்ல மைனஸ் நாலு எங்க இருக்கு? இந்த இடத்துல ஒய்ஹெச்ல மைனஸ் நாலு இருக்கு. ஸோ புள்ளி வச்சு ஒரு வட்டம் போட்டு ஜீரோ கமா மைனஸ் நாலுன்னு எழுதிக்கோங்க. அடுத்ததா பாருங்க என்ன புள்ளி இருக்கு? ஜீரோ கமா மைனஸ் ரெண்டு. முதல் புள்ளி எக்ஸ், ரெண்டாவது புள்ளி ஒய். அப்போ எக்ஸ்ல ஜீரோ, ஒய்ல என்ன ரெண்டு? மைனஸ் ரெண்டு. அப்போ இந்த இடத்துல இருக்கா ஒய்ல இங்கே தான் மைனஸ் ரெண்டு இருக்கு. இப்போ என்ன வரும்? ஜீரோ கமா மைனஸ் ரெண்டு. அடுத்து பாருங்க, எக்ஸ்ஹெச்ல ஜீரோ, ஒய்ஹெச்ல நாலு. எக்ஸ்ஹெச்ல ஜீரோ இந்த இருக்கா, இதுதான் ஜீரோ. ஒய்ஹெச்ல நாலு, என்ன நாலு? பிளஸ் நாலு தான். அப்போ அது எங்க இருக்கும்? மேல இருக்கும். இந்த இடத்துல இருக்கா. அப்போ ஒரு புள்ளி வச்சு ஒரு வட்டம் போட்டுக்கோங்க, ஜீரோ கமா நாலு. அடுத்த புள்ளி என்ன இருக்கு? ஜீரோ கமா அஞ்சு. எதுல ஜீரோ? எக்ஸ்ஹெச்ல ஜீரோ, ஒய்ஹெச்ல அஞ்சு. இப்போ இங்கே தானே இருக்கு. அப்போ என்ன எழுதுவோம் நம்ம? ஜீரோ கமா அஞ்சு. இந்த நாலு புள்ளிகளையும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஜஸ்ட் ஜாயின் பண்ண போறோம். இப்போ ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு என்னதான் கிடைக்கும்பா? நமக்கு பார்த்தாலே தெரியும் அது என்ன கோடு தான், அது நேர்கோடு தான் கிடைக்கும். சரிங்களா?
ஸோ அதை ஒரு ஆரோ மார்க் போட்டு குறிச்சுக்கோங்க. இந்த நேர்கோடு நமக்கு எப்படி கிடைச்சிருக்கு? ஒய்ஹெச்சுக்கு மேல நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த நேர்கோடு கிடைச்சிருக்கு. அதை எடுத்து எழுதணும். சரியா? ஒய்ஹெச்சின் மேல் அமைந்துள்ள நேர்கோடு. இதான் மூன்றாவது கணக்குக்குரிய விடை. நான்காவது கணக்குரிய விடை தான் பார்க்க போறோம். பின்வரும் புள்ளிகளை ஆயத்தொலை தளத்தில் குறித்து வரிசைப்படி அவற்றை இணைக்கவும். எந்த வகையான வடிவியல் உருவம் கிடைக்கும்? ரெண்டு புள்ளி கொடுத்துட்டாங்க. இதை இது எல்லாத்தையும் நம்ம கிராஃப்ல குறிச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு உருவம் கிடைக்க போகுது. அந்த உருவம் என்ன உருவம் அப்படின்னு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா எடுத்து எழுதியாச்சுன்னா ஆன்சர் முடிந்தது. முதல் புள்ளி பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜீரோ கமா ஜீரோ. நமக்கு தெரியும் முதல் புள்ளி எக்ஸ், ரெண்டாவது புள்ளி ஒய். சரியா? அப்போ எக்ஸ் ஹெச்சில் ஜீரோ தான் இருக்கு, ஒய் ஹெச்லையும் ஜீரோ இங்கே தான் இருக்கு. ஸோ ஒரு புள்ளி வச்சு ஒரு வட்டம் போட்டு இங்கே குறிச்சுக்கோங்க, ஜீரோ கமா ஜீரோ. அடுத்தது பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, மைனஸ் நாலு கமா ஜீரோ. அப்போ எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் நாலு, ஒய் ஹெச்சில் ஜீரோ. இப்போ எதுலப்பா நம்பர் இருக்கு? எக்ஸில் மட்டும்தான் நம்பர் இருக்கு, ஒய்யில் ஜீரோ இருக்கு. இப்போ புள்ளி குறிக்கும் போது நம்ம எதுல தான் வரும் அந்த புள்ளி, எதுக்கு மேலே தான் அந்த புள்ளி வரும் அப்படின்னா எக்ஸுக்கு மேலே தான் அந்த புள்ளி வரும். அதாவது ஒரு இது ஜீரோ ஒரு இது நம்பர் வந்துச்சு அப்படின்னா எந்த அச்சு எக்ஸ் ஹெச்சில் நம்பர் இருந்துச்சுன்னா அந்த புள்ளி எக்ஸ் ஹெச் மேலே தான் குறிப்போம். ஒய் ஹெச்சில் நம்பர் வந்துச்சுன்னா ஒய் ஹெச் மேலே குறிப்போம். சரிங்களா? இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ முதல் புள்ளி என்னது? மைனஸ் நாலு தானே. இப்போ எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் நாலு எங்கே இருக்கு? இந்த இருக்கு. எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் நாலு இங்கே இருக்கு, ஒய் ஹெச்சில் ஜீரோ அங்கேயே தான் இருக்கு. ஸோ இந்த இடத்த என்ன செய்வோம் அப்படின்னா மைனஸ் நாலு கமா ஜீரோன்னு இங்கே மார்க் பண்ணிடுவோம். மூணாவது புள்ளி என்ன இருக்குன்னு பாருங்க, மைனஸ் நாலு கமா மைனஸ் நாலு. எக்ஸ் ஹெச்லையும் மைனஸ் நாலு, ஒய் ஹெச்லையும் மைனஸ் நாலு. அப்போ எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் நாலு எங்கப்பா இருக்கு? இந்த இருக்கா? ஒய்ஹெச்சில் மைனஸ் நாலு அப்படியே புள்ளியை கொண்டு வாங்க. இந்த ஒய்ஹெச்சில் மைனஸ் ஒன்று இருக்கு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு. இப்போ இங்கே தான் என்ன இருக்கு அப்படின்னா எக்ஸ் ஹெச்லையும் மைனஸ் நாலு, ஒய் ஹெச்லையும் மைனஸ் நாலு. புள்ளி வச்சு ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அடுத்ததா பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஜீரோ கமா மைனஸ் நாலு. எதுலப்பா ஜீரோ? எக்ஸ் ஹெச்சில் ஜீரோ, ஒய்ஹெச்சில் மைனஸ் நாலு. அப்போ நம்ம புள்ளி எது மேலே குறிப்போம்? ஒய்ஹெச் மேலே தான் குறிப்போம். ஏன்? ஒய்ஹெச்சில் தான் நம்பர் இருக்கு, எக்ஸ் ஹெச்சில் ஜீரோ இருக்கு. சரிங்களா? அப்போ எக்ஸ் ஹெச்சில் ஜீரோ, ஒய்ஹெச்சில் நாலு, மைனஸ் நாலு இந்த இருக்கா? இப்போ புள்ளி வச்சு என்ன போட்டுக்கோங்க, ஜீரோ கமா மைனஸ் நாலுன்னு குறிச்சுக்கோங்க. இப்போ இந்த நான்கு முனைகளையும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இணைக்க போறோம். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு புள்ளியும் ஜாயின் பண்ணலாமாப்பா? பாருங்க, இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, இந்த ரெண்டு புள்ளியும் ஜாயின் பண்ணியாச்சா?
ஜாயின் பண்ணியாச்சு. திரும்ப இந்த ரெண்டு புள்ளியும் ஜாயின் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம ஜாயின் பண்ணி தான் வச்சிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு டைம் ஜாயின் பண்ணிங்கன்னா நமக்கு திக்காக இருக்கும், நமக்கு என்ன வடிவம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணியாச்சு. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே இது என்ன வடிவம்னு. நான்கு பக்கங்களும் சமமாக இருக்கு. ஸோ இது என்ன வடிவம்? இது நமக்கு சதுரம். அப்போ நமக்கு கிடைக்கப்பெற்ற வடிவம் சதுரம். அதை எடுத்து எழுதியிருக்க, கிடைக்கப்பெறும் உருவம் சதுரம். அடுத்த பாருங்க, செகண்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் மூணு கமா மூணு. அப்போ எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் மூணு, ஒய் ஹெச்சில் பிளஸ் மூணு. முதல் புள்ளி எக்ஸ், ரெண்டாவது புள்ளி ஒய். அப்போ எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் மூணு எங்க பாருக்கு? இதுதான் எக்ஸ் ஹெச் மைனஸ் மூணு இங்கே இருக்கு. ஒய் ஹெச்சில் மூணு அப்படியே கொண்டு போங்க, ஒன்று ரெண்டு மூணு இங்கே இருக்கா? அப்போ குறிச்சுக்கோங்க, மைனஸ் மூணு கமா மூணு. அடுத்த புள்ளி என்னன்னு பாருங்கப்பா, ரெண்டு கமா மூணு. அதாவது எக்ஸ் ஹெச்சில் ரெண்டு, ஒய் ஹெச்சில் மூணு. அப்போ எக்ஸ் ஹெச்சில் ரெண்டு எங்க இருக்குன்னு பாருங்க, இந்த இருக்கு. ஒய் ஹெச்சில் மூணு எங்க இருக்கு? இங்க இருக்கா? ஸோ மார்க் பண்ணிக்கோங்க, ரெண்டு கமா மூணு. அடுத்த புள்ளி என்னன்னு பாருங்க, மைனஸ் ஆறு கமா மைனஸ் ஒன்று. இப்போ எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் ஆறு, ஒய் ஹெச்சில் மைனஸ் ஒன்று. எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் ஆறு எங்க பாருங்க, இந்த இருக்கா? ஒய் ஹெச்சில் மைனஸ் ஒன்று எங்க இருக்கு? இந்த இடத்துல இருக்கு. இங்கே தானே மைனஸ் ஒன்று இருக்கு. அப்போ என்ன எழுதுவோம்? மைனஸ் ஆறு கமா மைனஸ் ஒன்றுன்னு எழுதுவோம். அடுத்ததா பாருங்க, அஞ்சு கமா மைனஸ் ஒன்று. அப்போ எக்ஸ் ஹெச்சில் அஞ்சு, ஒய் ஹெச்சில் என்ன ஒன்று? மைனஸ் ஒன்று. அப்போ எக்ஸ் ஹெச் பாருங்க, எக்ஸ் ஹெச்சில் என்ன அஞ்சு? பிளஸ் அஞ்சு இருக்கா? ஒய் ஹெச்சில் என்ன ஒன்று? மைனஸ் ஒன்னா. ஸோ இங்கே மார்க் பண்ணிக்கோங்க, அஞ்சு கமா மைனஸ் ஒன்று. மார்க் பண்ணதுக்கு அப்புறமா இந்த நான்கு புள்ளிகளே நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஜாயின் பண்ண போறோம். இணைக்கலாமாப்பா? இந்த ரெண்டு புள்ளியும் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததா இந்த ரெண்டு புள்ளியும் ஜாயின் பண்ணியாச்சு. திரும்ப இந்த ரெண்டு புள்ளியும் ஜாயின் பண்ணலாமா? இந்த ரெண்டு புள்ளியும் ஜாயின் பண்ணியாச்சு. திரும்ப பாருங்க, இந்த ரெண்டு புள்ளியும் ஜாயின் பண்ணியாச்சு. இதை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இது என்ன வடிவம்ப்பா, இது ஒரு சரிவகம். அதை எடுத்து எழுதிடணும். எடுத்து எழுதியாச்சுன்னா இந்த கணக்கு முடிந்தது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புறேன். பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.